ipl 2025ஆம் ஆண்டு சீசனில் தோனியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக csk ஒரு விபரீத முடிவை எடுக்க உள்ளது. தோனி சர்வதேச cricket டில் இருந்து ஓய்வு பெற்று 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த நிலையில் அடுத்த ipl தொடர் ஆரம்பிப்பதற்குள் தோனி ஓய்வு பெற்று 5 ஆண்டுகள் ஆகிவிடும். இதை வைத்துதான் csk ஒரு விபரீத முடிவை எடுக்கப் போகின்றது. அதாவது சர்வதேச cricket போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்று 5 ஆண்டுகள் ஆனால் அந்த வீரரை இந்திய அணிக்காக ஆடாத வீரராக கருத வேண்டும் என்ற ஒரு விதி 2021 வரை இருந்தது. அது தற்போது நீக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த விதியை csk மீண்டும் கொண்டு வர வலியுறுத்தி இருக்கின்றது. இதன் மூலம் இந்த விதியை பயன்படுத்தி தோனியை குறைந்த விலைக்கு தக்க வைத்து ஏலத்தில் பணத்தை வைத்து மற்ற வீரர்களை வாங்கலாம் என்பதுதான் CSKவின் திட்டமாகும். இன்னும் தோனியை இந்திய அணிக்காக விளையாடாத வீரர் என்ற வரிசையில் சேர்த்தால் உண்மையாகவே இந்திய அணிக்கு விளையாடாத ஒரு வீரரின் இடம் பறிபோகும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பல சாதனைகளை படைத்த தோனியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வாய்ப்பிற்காக காத்திருக்கும் வீரரின் இடத்தை csk பறிக்க வேண்டுமா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். தோனி போன்ற ஜாம்பவான் வீரர்களை இந்த விதியை பயன்படுத்தி அவர்களுடைய மரியாதையை குறைக்க வேண்டாம் என்றும் ரசிகர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். CSKவின் இந்த நகர்வை பின்பற்றி இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு அணியும் இதை செய்தால் பல இளம் வீரர்களது cricket வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. இதனால் இந்த விதியை மீண்டும் கொண்டு வரக்கூடாது என பல cricket வல்லுநர்களும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இது தோனிக்கு மட்டுமல்லாது பணம் சம்பாதிக்க வேண்டும் என நினைத்து சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறும் வெஸ்ட் இண்டீஸ் வீரர்களுக்கும் இது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.